ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
அஸ்ட்ரோ Karate Muniyappan Swamy ஜோதிட நேயர்களுக்கு வணக்கம். என் குலதெய்வம் பெரியாண்டிச்சம்ம தாயை வணங்கி, என் அப்பன் Karate முனியப்பன் சுவாமியை வணங்கி, என் குருவை வணங்கி வாங்க சிறப்பான பலன்களை பார்ப்போம். வணக்கம். இந்த பதிவானது தசாபுத்தியின் பதிவாகும். தசாபுத்தி உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் எந்தெந்த இடத்தில் இருக்கிறார் என்ற முன்னுரையை பார்த்துவிட்டு பதிவுக்குள் செல்வோம். உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் வரும் தசாபுத்தி நாதர்கள் எந்தெந்த நிலையில் இருக்கிறார்கள் என்ற பட்டியல் விவரம்தான் இது. விவரத்தை பார்த்துவிட்டு பதிவுக்குள் செல்லுவோம். உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் தசாபுத்தி நாதர்கள் 1 5 9 திரிகோண சாணத்தில் இல்லை 1 5 திரிகோண சாணத்தை அதிபதியோடும் சேர்க்கை பார்வை நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது அல்லது 1 4 7 10 கேந்திர சாணத்தில் சேர்க்கை பார்வை அந்த அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது அல்லது 2 5 8 10 11 பணபுர சாணத்தில் இருப்பது இல்லை பணபுர சார அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் இருப்பது சேர்க்கையில் இருப்பது அல்லது 3 6 10 11 உபஜய சாணத்தில் இருப்பது இல்லை உபஜய சாணத்தில் கிரகத்தின் நட்சத்திர சாரம் பார்வை சேர்க்கையில் இருப்பது அல்லது 3 6 9 12 அபோகலியம் ஸ்தானத்தில் இருப்பது அல்லது அந்த அபோகலி சார அதிபதியோடு இணைஞ்சிருப்பது சேர்க்கை பார்வையோடு இருப்பது அல்லது சரலக்கணமாகிய மேசம் கடகம் துலம் மகரம் ஆகிய 2 7 மாரகஸ்தானத்தில் இருப்பது அல்லது சிரம் லக்கணமான ரிஷபம் சிம்மம் விருச்சகம் கும்பம் ஆகிய 3 8 மாரகஸ்தானத்தில் இருப்பது அல்லது பார்வை சேர்க்கையில் இருப்பது அல்லது உபயலக்கணமான மிதுனம் கன்னி தனுசு மிதுனம் ஆகிய லக்கணத்துக்கு 2 7 11 மாரகஸ்தானத்தில் இருப்பது, அந்த அதிபதியோடு இருப்பது, பார்வையில் இருப்பது, நட்சத்திர சாரத்தில் இருப்பது அல்லது நீச்சம் உச்சம் ஆட்சி பெற்றிருக்கிறார்களா அல்லது சூரியனிடம் அஸ்தங்கதம் பெற்றிருக்கிறார்களா, பரிவர்த்தனை அல்லது வர்க்கோத்தமம் அல்லது நீச்சபங்கம் அல்லது திக்பலம் அல்லது புஷ்கரமாம்சம் அல்லது கெட்டிடும் கிட்டிடும் ராஜயோகம் பெற்றிருக்கிறார்களா அல்லது நட்பு வீட்டில் உள்ளார்களா அல்லது பகை வீட்டில் உள்ளார்களா, அதே சமயம் கிரகம் சுபகிரகம் சேர்க்கையில் பார்வையில் இருக்கிறார்களா அல்லது அசுப கிரகம் சேர்க்கை பார்வையில் இருக்கிறார்களா இல்லை அவர்கள் நட்சத்திர தொடர்பில் இருக்கிறார்களா என்று பார்க்கணும். அதுபோலவே அடுத்தது பார்த்தீங்கன்னா 3 3 3 6 8 12 வீட்டு மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறார்களா அல்லது 3 6 8 12ஆம் வீட்டு அதிபதி சேர்க்கை பார்வை அவர்களின் நட்சத்திரம் தொடர்பில் இருக்கிறார்களா என்று இது போல பல சூட்சமங்களை உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு தான் ஒரு துல்லியமான பலனை நம்ம சொல்ல முடியும். ஆனால் நாம் எடுத்திருப்பதோ இது ஒரு பொது பலனாகும். இந்த பொது பலனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 100%க்கு ஒரு 60% உங்களுக்கு கண்டிப்பாக ஒத்து போகும். சிறப்பாக இந்த பதிவை பாருங்கள். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். இது மட்டும் அல்லாமல் சிறப்பு குறிப்புகள் என்னவென்றால், மேச லக்கணம் மேசராசி என்று நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள். அந்த மாதிரி வைத்து தான் இந்த பதிவுகளை நம்ம கொண்டு போயிட்டுருக்கோம். ஆனால் ஏன் அப்படி கொண்டு போகிறாங்கிறது விளக்கத்தை நம்ம சொல்லிடுவோம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா மேச லக்கணமாக இருந்து வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இதில் குறிப்பிடப்பட்ட தசா புத்தி உங்களுக்கு நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக, அதாவது நீங்கள் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் நீங்கள் ஒரு மேச ராசி இருக்கிறீங்க, இல்லை ரிஷப ராசி இருக்கிறீங்க, இல்லை மிதுன ராசி இருக்கிறீங்க, இந்த மாதிரி எத்தனை லக்கணமாக, அதாவது மேச லக்கணமாக, ரிஷப லக்கணமாக, மிதுன லக்கணமாக, கடக லக்கணமாக, சிம்ம லக்கணமாக, இப்படி எந்த லக்கணமும் இருக்க பட்சத்தில் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இந்த தசா புத்தி நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக அந்த பலன் நீங்கள் அப்படியே பார்த்து அப்படியே பலனை தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் அல்லாமல் இது பலன் பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது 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 நட்சத்திர சாரத்தின் அடிப்படையாக கொண்டது தான் இந்த பதிவாகும். ஓகேங்களா? அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொண்டு தான் ஒவ்வொருத்தருக்கும் ஜனனகால ஜாதகத்தில் நம்ம பலனை பார்க்குறோம். அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொண்டு பாவக ரீதியாக கொண்டு தான் பார்த்து பலனை நம்ம மக்கள் கொடுத்துட்டு இருக்கிறோம். அப்போ அந்த மாதிரி கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா அந்த பலன் என்னவா இருக்குன்னு கேட்டிங்கனாக்கா, அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொடுக்கும்போது பாவக ரீதியாக கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா, அதாவது பொது பலன் ரீதியாக பார்க்கும்போது என்றென்றும் இது அழியாத பதிவாக இருக்கும் நான் நம்புகிறேன். ஓகேங்களா? அப்போ நீங்கள் எப்பயுமே இந்த பதிவுகள் எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா எந்த ஒரு காலத்திலும் எடுத்து பார்க்கும்போது உங்களுக்கு பொதுவான பலனாக பார்க்கும்போது 100% உங்களுக்கு அப்படியே அந்த பலன் இருக்கும். ஓகேங்களா? மேற்கொண்டது மீதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜனனகால ஜாதகத்தை கொண்டு எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா எந்தெந்த இது அமைப்பில் எந்தெந்த வகையில் இருக்குது, எந்தெந்த அமைப்பில் இருக்குதுன்னு பட்சத்தில் மீதி பலனை பார்ப்போம். ஆனால் இது என்னதான் நம்ம அந்த அமைப்புகளை பார்த்தாலுமே நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா எப்படி தான் பார்த்தாலும் ஓரளவுக்கு, அதாவது ஒரு 50% உங்களுக்கு நட்சத்திர சாரத்தை அடிப்படையில் இந்த பாவக ரீதியாக பார்க்கும் பொழுது இந்த பலன் 100% சிறப்பாக இருக்குன்னு என்று நம்பி வாங்க பதிவுக்குள்ளே போவோம். மீன லக்கணம் மீனராசி நேர்களே, உங்களுக்கு சனி திசையில் புதன் புத்தியா என்ற பதிவானது, இந்த பதிவானது உங்கள் லக்கணத்திலிருந்து எண்ணி வர மூன்றாம் ராசியான மூன்றாம் பாகமான ரிஷப ராசியின் பதிவாகும். இந்த ரிஷப ராசியில் என்ன நட்சத்திர சாரம் இருக்குது, அந்த சாரத்தை வழியாக உங்களுடைய புத்திநாதனாகிய புதன் பகவான் எப்படி பயணித்து எப்படி உங்களுக்கு பலன் அளிக்க போகிறாங்க அந்த பதிவாகும். இந்த பதிவானது நாங்கள் மீன லக்கணம் மீன ராசிக்காரத்தை பதிவு பார்க்கணும்னு கேட்டால் அப்படி கிடையாதுங்க. மீன லக்கணமாக இருந்து வேறு எந்த ராசியாக இருக்க பட்சத்தில் உங்களுக்கு சனி திசையில் புதன் புத்தி நடக்குமானால் லக்கண பாவ ரீதியாக பார்க்கும்பொழுது அந்த 100% அப்படியே பலன் ஒத்து வருங்க. நீங்கள் அப்படி எந்த ராசிக்காராக இருந்தாலும் இந்த லக்கணத்திலிருந்து எந்த ராசிக்காராக இருக்க பட்சத்தில் நீங்கள் இந்த பலன் நீங்கள் அப்படி பார்த்து நீங்கள் பலன் அடைச்சிக்கலாம். ஓகேங்களா? இது எத்தனை கோடி தசா புத்தி நீங்கள் கேட்டிங்கனாக்கா உங்களுக்கு 11 கூடையவன் 12 கூடையவன் திசை புத்தி பார்த்தீங்கன்னாக்கா 4 கூடையவன் 7 கூடையவன் புத்திங்க. அப்போ இது எத்தனை ஆண்டு காலம் செயல்பாட்டில் இருக்குன்னா சனி திசை பார்த்தீங்கன்னா 19 ஆண்டு காலம் உங்களுக்கு செயல்பாட்டில் இருக்குங்க. அப்போ சனி திசையில் புதன் புத்தி எத்தனை ஆண்டு காலம் இருக்குன்னா 2 வருடமும் 8 மாதம் 9 நாட்கள் வரை செயல்பாட்டில் இருக்குங்க. இப்போ உங்கள் லக்கணத்துக்கு எண்ணி வர மூன்றாம் ராசியான பாகமான ரிஷப ராசி என்ன நட்சத்திர சாரம்னு பார்த்துடலாங்க. அப்போ என்ன நட்சத்திர சாரம் இருக்குதுங்க? அங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிருத்திகை 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், 4ஆம் பாதம் இருக்கும். ரோகிணி 1, 2, 3, 4 பாதம் இருக்கும். அவிட்டம் இது மிருக சீரிசம் 1ஆம் பாதம் 2ஆம் பாதம் வரை இருக்கும். ஓகேங்களா? மொத்தம் 9 பாதம் இருக்கும். ஓகேங்களா? அப்போ உங்களுக்கு கிருத்திகை சாரத்தில் உங்களுடைய புத்திநாதனாகிய 4 கூடையும் 7 கூடையவன் புத்திநாதன் பயணிச்சு என்ன பலன் அளிக்க பார்ப்போம். ஓகேங்களா? இந்த இடத்துல 3ஆம் பாவம் சம்மந்தப்படுறாங்க. அப்போ 6 சம்மந்தப்படுது, 4 7 அங்கே வந்து சம்மந்தப்படுது. அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களை பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ஏதோ ஒரு விடாமுயற்சி பண்ணிக்கிட்டே இருப்போம். அந்த விடாமுயற்சியில் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு உண்டான காரத்துவம் பார்த்தீங்கன்னாக்கா சிறு சிறு தடையை தாமதத்தை கொடுக்கும், வலி வேதனை கொடுத்தாலும் பார்த்தீங்கன்னாக்கா இரு சூரிய புதாதி யோகத்தில் இருந்தாலும் இந்த அமைப்பு பெற்றிருந்தாலும் பார்த்தீங்கன்னா சாரத்தில் வாயிலாக புதன் சூரிய புதாதி யோகத்தை பெறுறார். ஓகேங்களா? அப்போ நம்மளுக்கு என்னத்தை கொடுக்குங்க? நம்மளுக்கு உயர் கல்வி, ஓகேங்களா, உச்சக்கல்வி இந்த மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா படிக்கக்கூடிய வாய்ப்பினை ஏற்படுத்தி கொடுப்பாங்க. அப்போ அரசு சம்மந்தப்பட்ட தொடர்புல உதவிக்கு கண்டிப்பாக கிடைக்குங்க. அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் நம்மளுக்கு ஏதோ ஏதோ திருமணத்துக்கு உண்டான வாய்ப்புன்னு இந்த மாதிரி காலகட்டம் ஏற்படுத்துவாங்கன்னா அந்த பேச்சுவார்த்தை நடத்தி கொடுப்பாங்க. ஓகேங்களா? அப்போ விரும்பி திருமணத்துக்கு உண்டான வாய்ப்புன்னு பேச்சுவார்த்தை நடக்குங்க. ஓகேங்களா? அப்போ அந்த பேச்சுவார்த்தை பார்த்தீங்கன்னா அடுத்த தசாபதி அந்த திருமணத்தை நடத்த வச்சுருவாங்க. ஓகேங்களா? அப்போ ஏற்கனவே இருக்கிற மனைவிக்கு பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி காலகட்டங்களில் அவங்களோட ஆசைகள் எண்ணங்கள் நிறைவேற்றக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்துருவாங்க. ஓகேங்களா? அப்போ அவங்களுக்காக அவங்களுக்கு ஒரு கடன் வாங்கி செய்கிறது, ஓகேங்களா, அவங்கள திருப்திப்படுத்துறதுக்காக நாம் ஒரு கடனை வாங்கி செஞ்சு திருப்திப்படுத்தக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பாங்க. அப்போ அது என்னவாக இருக்கும்? அப்போ ஆடை சம்மந்தப்பட்டது, அவங்களுக்கு வண்டி வாகனம் சம்மந்தப்பட்டது, வீடு சம்மந்தப்பட்ட விஷயம். அப்போ அவங்க உடம்பு ஏதோ ஃபால்ட்னா அந்த உடம்பை நம்ம சரிப்படுத்துறது. ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி காலகட்டத்தில் கூட்டாளி சம்மந்தப்பட்டது, சமூகத்தை சம்மந்தப்பட்ட உதவி, இந்த மாதிரி அமைப்பெல்லாம் காலகட்டம் கண்டிப்பாக நடக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுப்பாங்க. அப்போ இளைய சகோதர சகோதரர்கள், மாமனார் விஷயத்தில் இந்த மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா ஒரு தகவல் தொடர்பு, இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு விஷயத்தில் நம்ம ஒரு இக்குகள் வச்சுக்கிட்டே வருங்க. அப்போ அந்த அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உஷாராக சூதனமாக செயல்படலைன்னா நம்மளுக்கு வலி வேதனை வந்துடுங்க, கடன் பிரச்சனை ஆகி போயிடும். இந்த மாதிரி காலகட்டத்தில் யாருக்கும் வந்து ஒரு ஃப்ரீயாக ஜாமீன் போகிறதோ போய் முன்னே நிற்கிறதோ நிற்காம மட்டும் இருந்தால் போதும். மற்ற எதுவும் அதிக பாதிப்பெல்லாம் நம்ம நவுந்துக்கலாம். ஓகேங்களா? அடுத்து இன்னும் எவ்வளோ சொல்லிட்டு போகலாங்க. அடுத்த சாரத்துக்கு போவோம். அடுத்த சாரத்து அங்கே என்ன இருக்குதுங்க? ரோகிணி சாரத்தில் உங்களுக்கு புத்திநாதர் வந்து என்ன என்ன நடத்த போகிற பார்ப்போம். ஓகேங்களா? அப்போ அது மூணாம் இடம் பார்த்தீங்கன்னாக்கா காலபுருஷன் சந்திரன் உச்சமான இடம் இல்லைங்களா? அப்போ உச்சமான சாரத்துலேருந்து யார் நடத்துனாங்க? 4 கோடி 7 கோடி வந்து அதை வந்து நடத்துகிறார். அப்போ பார்த்தீங்கன்னா வந்து 3 சம்மந்தப்படுது. ஓகேங்களா? மூணாம் பாவம் சம்மந்தப்படுது, நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா 5 சம்மந்தப்படுதுங்க. ஓகேங்களா? அப்போ 3 சம்மந்தப்பட்டு 5 சம்மந்தப்பட்டு 4 7 சம்மந்தப்படுது. அப்போ இந்த மாதிரி காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னாக்கா கட்டாயமாக இந்த மாதிரி காலகட்டங்களில் நம்மளுக்கு நம்ம குழந்தைங்க இந்த மாதிரி காலகட்டத்தில் காதல் திருமணம் பண்ணக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுப்பாங்க. ஓகேங்களா? அப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கும் வந்து பார்த்திங்கன்னா விரும்பிய பெண்ணுக்கிட்ட நம்ம பேசக்கூடிய வாய்ப்பு நம்மளுக்கு கிடைக்கும். ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம குழந்தைகளுக்கு உண்டான ஒரு படிப்பு, ஒரு படிப்பு அமைச்சு கொடுக்குறது, அவங்க உயர்கல்விக்கு உண்டான இடமாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறது, அவங்கள வாழ்க்கையில் நம்ம புஷ் பண்ணி விட்றது, இதெல்லாம் நான் நடக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்குங்க. இந்த மாதிரி காலகட்டங்களில் பொது கூட்டாளிங்களோட சாவகாசம் இதெல்லாம் வரக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுப்பாங்க. அதாவது மனைவி சேர்ந்த ஒரு உறவு, மனைவி சேர்ந்த ஒரு வழியில் நம்மளுக்கு ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு வருமானம், நல்ல ஒரு வாய்ப்பு வரக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுப்பாங்க. ஓகேங்களா? அப்போ குழந்தைங்க மூலியமாக நம்மளுக்கு வரக்கூடிய வாய்ப்பு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க மூலியமாக வரக்கூடிய நல்ல நல்ல பலன்கள்லாம் கேட்டிங்கனாக்கா அவங்க மூலியமாக நல்ல ஒரு பாயிண்ட் அப்பு, நல்ல ஒரு பேர், நல்ல இது பட்டம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு கிடைக்கும்.
இந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு குலதெய்வ வழிபாடு பண்ணுறது, பூர்வீகத்தில் நம்ம வந்து இடம் விட்டு இடம் மாறுறது, பூர்வீகத்தில் வந்து வந்து பார்த்தீங்கன்னா சின்ன வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணுறது, ஓகேங்களா? அப்போ குழந்தைங்களுக்கு நம்ம வண்டி வாகனம் வாங்கி தர்றது, ஓகேங்களா? அப்போ மனைவிக்கு வண்டி வாகனம் வாங்கி தர்றது, கூட்டாளிகளுக்கு உதவிகரம் பண்ணுறது, அனைத்தும் வந்து நம்ம காலகட்டம் நடக்குங்க. எவ்வளோ எவ்வளோ சொல்லிட்டு போகலாம். அடுத்த கட்டத்துக்கு போகலாம். அடுத்த கட்டம் அடுத்து நாங்கள் என்ன நட்சத்திரம் கேட்டிங்கனாக்கா அங்கே மிருகசீர நட்சத்திரம் இருக்குது இல்லைங்களா? அப்போ மிருகசீர சாரத்தில் போனால் என்ன என்ன பலன் போய் பார்ப்போம். அப்போ என்னென்ன சம்மந்தப்படுதுங்க? அப்போ வந்து 3 சம்மந்தப்படுது, ஓகேங்களா? அப்போ 3 சம்மந்தப்பட்டு அப்போ 2 9 சம்மந்தப்பட்டு உங்கள் 4 7 அது மாதிரி பயணிக்கிறாங்க. இந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளோட வாய் திறமையால், நம்மளோட விடா முயற்சியினால் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வந்து லாபம் பெறுறது, ஒரு வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட திறமை வெளிப்பட காட்டுறது, ஓகேங்களா? இந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா யார்ட்டையும் பார்த்தீங்கன்னா டக்கு டக்கு நம்ம வீரியமாக பேசுறது, சவால் விட்றது, ஓகேங்களா? எதிர்க்கு முந்திரி குட்டியோட போய் முன்னே நின்றுக்கிறது, முன்னே நின்று வாய் விட்றது, பேச்சு விட்றது, இதெல்லாம் நடக்குங்க. கொஞ்சம் பார்த்து சூதானமாக இருப்பது நல்லதுங்க, ஓகேங்களா? அப்போ பார்த்தீங்கன்னாக்கா இது மூலியமாக பார்த்தீங்கன்னாக்கா ஒன்று நாம் சில சில பாயிண்ட்டை நம்ம பேர் புகழ் வாங்குவோம், படிப்பும் பெறுவோம், சில தான் இழப்பும் வருங்க, ஓகேங்களா? அப்போ வந்து அது 2 9 சம்மந்தப்படுறதா பார்த்தீங்கன்னாக்கா அந்த 5 3ஆம் பாவம் சம்மந்தப்படும், 4 7 சம்மந்தப்படும் போது பார்த்தீங்கன்னாக்கா இந்த காலகட்டங்களில் எதையும் சிந்திச்சு நிதானமாக செயல்படணுங்க. அப்போ பெரியவங்க பேச்சு, அப்பா அம்மா பேச்சு, அப்பா பேச்சு, அம்மா பேச்சு கட்டாயம் இந்த காலகட்டங்களில் கேட்டு நம்ம செயல்படும் போது பார்த்தீங்கன்னாக்கா நம்ம நல்ல ஒரு வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுப்பாங்க, ஓகேங்களா? அப்போ அது நல்ல ஒரு மாற்றமும் நல்ல ஒரு பேர் நல்ல கிடைக்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்கணும்னா நம்மளுக்கு மைனஸ் ரிப்பேர் ஆகக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்குங்க. இப்போ பயணிச்சு சிறப்புன்னு வாழ்வீங்க.
சரி நேயர்களே, என்னோட பதிவை நீங்கள் சிறப்பாக கேட்டிருப்பீங்கன்னு மனதார நான் நம்புகிறேன். நீங்கள் கேட்டது வெறும் கோச்சார பலன் தான். உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு பார்க்கும்போது தான் எந்த கிரகம் எந்த சாரம் வாங்கியிருக்குது, எந்த கிரகம் எந்த பாவத்தை பார்க்குறாங்கன்னு சொல்லி துல்லியமான பலனை பார்க்க முடியும். நீங்கள் துல்லியமான பலனை நீங்கள் பார்க்கணுனாக்கா என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கீழே ஓடிட்டு இருக்குதுங்க. நீங்கள் வாட்ஸ்அப் நம்பர் மூலியமாக என்னோட ஜாதகத்தை நீங்கள் அனுப்பி நீங்கள் என் மூலியமாக துல்லியமான பலனை நீங்கள் அறிஞ்சிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா பல பேர் நான் நேரில் வந்து அணுகுறாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா நம்ம இருப்பிடம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இருக்கிற ஒரு ஆலயத்தில் இருக்கிறாங்க. சொந்தமாக ஆலயம் வச்சு நடத்திக்கிட்டு இருக்கிறோம். வீரசக்தி நாகம்மா திருக்கோயில்னு சொல்லி நடத்திட்டு மற்றும் கராத்தே மூலியமாக சொல்லி நடத்திட்டு இருக்கிறோம். அதில் பார்த்தீங்கன்னா வீரசக்தி நாகம்மா திருக்கோயில் சேவை அறக்கட்டளை மூலியமாக நம்ம கோயில் இயங்கிட்டு வருதுங்க. எல்லாத்தையும் நம்ம பார்த்தீங்கன்னா துல்லியமாக பர்ஃபெக்டாக நம்மகிட்ட இருக்கு, எல்லாமே இருக்கும். எந்த ஒரு தோஷம், எந்த ஒரு காரியம், எந்த ஒரு பரிகாரம்னா நம்ம ஒவ்வொரு கஸ்டமர் நம்ம கேட்டு தான் வந்து அவங்களோட காரியத்தை வந்து முன்னெடுத்து செய்யறாங்க. அந்த அளவு நம்பிக்கைகரமாக நம்மளோட பலன் இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி கஸ்டமர் நம்மகிட்ட அணுகி நம்ம சிறப்பு பலன் அடைஞ்சிட்டு இருக்கிறாங்க. இது போல ஒவ்வொருத்தரும் பலன் அடையணும் எங்களோட ஆசை. அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னாக்கா எங்க கோயிலுக்கு லீடர்ஷிப்னு பாத்தீங்கன்னாக்கா எங்களுடைய கிருஷ்ணசுவாமிங்க வாக்கு சித்தர் பாத்தீங்கன்னாக்கா கிருஷ்ணசாமி, அது சோழி பிரசன்னம் கல்லு கூடு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது சிறப்பான முறையில சிறப்பா பாப்பாருங்க. நேர்முகமா பாக்குறாங்க, ஆன்லைன் மூலியமா பாக்குறாங்க. நீங்க யாரு என்னன்னு தெரியாது, உங்களோட ஃபுல் டீட்டெயில் அப்படியே சொல்லுவாருங்க, ஓகேங்களா? உங்களோட டீட்டெயில் சொல்லி உங்களோட பேரை சொல்லி சோழி போட்டாருன்னா சிறப்பான முறையில சிறப்பாக உங்களை சோழி பிரசன்னம் பார்த்து அருமையா சொல்லுவாருங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா அது மூலியமா நீங்க இதில் பார்த்து நீங்க அணுகி அது மூலியமா தெய்வ அருள்வாக்குங்க அது, ஓகேங்களா? அது மூலியமா நீங்க வந்து சிறப்பான பலன் நீங்க அடையலாங்க.
எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் எந்த ஒரு விஷயங்களா இருந்தாலும் துல்லியமான பலன் துல்லியமா இருக்குங்க. சொல்றது அப்படியே நடக்கும், சிறப்பா இருக்குங்க.
சரி நேர்களே, உங்களிடமிருந்து விடைபெறுவது எஸ் பாலு ஜெயவேல் MA astro. நன்றி, வணக்கம்.